ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் UNGAL GERMANY TAMILAN தான். என்னடா இந்த நேரத்தில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறானேன்னு சொல்லி திங்க் பண்ணாதீங்க. ஆனால் ஆக்சுவலி என்ன பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி லேட் ஷிஃப்ட்டு. லேட் ஷிஃப்ட்னா எங்களுக்கு பன்னெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். பன்னெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு பத்து மணிக்கு டியூட்டி முடியும். இப்போ தான் ஒர்க்கு முடிஞ்சிச்சு. இப்போ சரியாக டைம் பார்த்தீங்கன்னா பத்து நாற்பது ஆகுது. இந்த கடிகாரத்தில், பிளேட் கடிகாரத்தில் உங்களுக்கு தெரியும், தெரியுதான்னு தெரியல, பத்து நாற்பது ஆகுது. எப்போதைக்கும் இங்கே வந்தவுடனே ட்ரெயின் நமக்கு கிடச்சிரும். இன்றைக்கி என்னன்னு தெரியல, ட்ரெயினே வரலை இன்றைக்கி. என்னடா எப்போ வரும் பார்த்தா கிட்டத்தட்ட வந்து தேர்ட்டி மினிட்ஸ் வெயிட்டிங் டைம் போட்டிருக்காங்கங்க. முப்பது நிமிஷம் வெயிட்டிங் டைம் போட்டிருக்காங்க. இவ்வளோ லாங்காலாம் ஒரு ட்ர மெட்ரோ ட்ரெயினுக்கு நான் வெயிட் பண்ணி நான் போனதில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் நான் போக போகிறேன். நான் எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு பதினொன்னே கால் பதினொன்றரை ஆயிரம் போல் இருக்குது. ஆகையால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒன்றுமே சொல்ல வரல. நான் லேட்டாக போகிறேங்க, என் உறவுகளுக்கு ஒரு தகவல் சொல்ல வரேன். இந்த நேரத்தில் ஒரு வீடியோ போட்டு இதெல்லாம் தொந்தரவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு திட்டாதீங்க. தெரியும் கோவம் வரும், இதை தினமும் நாங்களும் பண்ணுறோமே, எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கும் உனக்கு தெரியாதான் கேட்க வருவீங்க. கரெக்டு தான், இல்லைங்கள. பட் இருந்தாலும் கண்டென்ட் இல்லை பாசு, அதான் போட்டேன். சரி ரைட்டு, மீண்டும் சந்திப்போமா? டாட்டா, எல்லாருக்கும் வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நல்ல வீடியோவாக போடுறேன், இதுமாதிரிலாம் மொக்க வீடியோவாக போட மாட்டேன், நல்ல வீடியோவாக போடுறேன். சூப்பராக இருக்கும், நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி போகிறேன் வார விடுமுறைகளில். இந்த ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ என் கூட நின்று நீங்கள் வந்து இந்நேரம் வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. மறக்காமல் உங்கள் லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிங்க. எல்லாருக்கும் வாழ்க வளமுடன். டாட்டா பாய்.